நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அதுபோல பாடணும்னா அந்த பாடலை பாடிட்டே இருக்கலாம். ஏன் அந்த பாடலை பாடணும்னா, இந்த உலகத்திலே நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் திரு ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னம்பிக்கைக்கு இந்த உலகத்திற்கே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறார். அந்த நம்பிக்கையில ரா என்ற வார்த்தையை உள்ளடக்கிய என்னுடைய அன்பு ரகு ரா திரு SP Muthuraman அவர்களை இங்கே அழைக்கிறார் என்று நினைத்தேன். ஐயா வருவார் என்று நினைக்கிறேன். 25 படங்களுக்கு மேலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து படம் எடுத்திருக்கிறார் திரு SP Muthuraman அவர்கள். அவரை வாழ்த்தை பெறுவதற்கு ரகு காத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்த பாடல் உங்களுக்கு தெரியும், ஒரு ஈடு இணையற்ற பாடல். அன்பு என்றால், காதல் என்றால், பாசம் என்றால் என்று இந்த பாடலை தெரியும். நிறைய அந்த பாடலை பாட வேண்டும் என்று. ஏன் இந்த பாடலை பாட என்றால், நான் என்னுடைய இசை கச்சேரியிலே என்னுடைய ரகு அவர்கள் கீபோர்டு வாசிப்பார், நான் பாடுவேன். இந்த பாடலை எல்லா இசை நான் தமிழ்நாடு முழுவதும் பாடிட்டேன். இசை கச்சேரியில் உங்கள் அன்போட, உங்கள் ஆசீர்வாதத்தோட என்ன நான் அறிமுகப்படுத்துறதை விட தெய்வங்களாகிய ஐயா சொன்னாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைன்ட்டு. அதுவே ஒரு நம்பிக்கை தான், அதுவே ஒரு நம்பிக்கை தான். கடவுள் இல்லை என்பதே ஒரு நம்பிக்கை தான். அதுவும் நம்பிக்கைக்கு இறைவர் ஆசி கொடுப்பார். அதுதான் முக்கியமான ஒன்று. அதனால ஐயாவுக்காக நான் சொல்லவே இல்லை. ஐயா மிகப்பெரிய ஞானி, அதுதான் உண்மை. அந்த ஞானியை உருவாக்குறது இந்த இயற்கையும் சக்தியும் தான். அதனால ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்தினையும் அன்பினையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த வந்த வாழ்த்து வந்த உங்கள் அன்பு முகங்கள், அன்பு பாதங்கள் சாதாரண பாதங்களோ முகங்களோ கிடையாது. இந்த ரகுவை எப்படியாவது இந்த திரைப்பட வரலாற்றிலே உள்ளடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு 20 ஆண்டுகள் அவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன். அவர் கீபோர்டு, நான் இசைக்கு பாடுவேன். அவரோட நான் இசை கச்சேரியில் பாடும்போது அவர் வளர்த்து விட்டதாங்க நான் தயாரிப்பாளர், நான் நடிகர், நான் பாடகர், நான் இசையமைப்பாளர், நான் கவிஞர். வழக்கறிஞர் மட்டும்தான் ஐயா எனக்கு அவர் தெரியாமல் நான் வழக்கறிஞர் ஆகிட்டேன் இன்னைக்கு. ஆமாம், அதுதான் உண்மை. மற்ற எல்லாமே நான் இன்னைக்கு நான் தயாரிப்பாளர் இருக்கேன், நான் பாடகராக இருக்கேன், நடிகராக இருக்கேன், எல்லாமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், அதுக்கு ரகுதான் காரணம். இந்த மேடையிலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் உண்மையாக சொல்கிறேன்.
புதிய சுரங்கள் என்ற இசை கச்சேரி வைத்திருக்கும்போது ஒரு நேரம் ஒரு 2 நிமிடம் எடுத்துக்கிறேன். தயவு கூர்ந்து எனக்காக நீங்கள் அருள் கூர்ந்து செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நான் சிந்தாதரிப்பேட்டையிலே ரகு அவர்களை எனக்கு இசை கச்சேரி முதன் முதலாக கிடைக்கின்றது. அப்பொழுது ஐயோ நமக்கு உண்மையாக சொல்கிறாங்க, நான் பாடுவேன் நல்லா, அவ்வளோதான். எப்படி நான் இசை கச்சேரி ஒன்றிணைக்கிறது? இசைக்குழுவே நமக்கு இல்லை. நல்லா கவனமாக கேட்டுங்க ஐயா. நான் வந்து இப்போ மறுபடியும் நான் வந்து தொலைக்காட்சியில் எல்லாரும் எடுக்கிறாங்க, அப்போ அதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது நான் நல்லா பாடுவேன், நல்லா இசை கச்சேரி எப்படி பண்ணணும் எனக்கு கிடைச்சிச்சு. உயர்நீதிமன்றத்தின் மூலமாக நான் வழக்கறிஞர் அப்போ படிச்சுட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு இசை கச்சேரி கொடுக்குறாங்க, ஒரு நல்ல அருமையான மனிதர். அப்போது எனக்கு இசை கச்சேரி யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா, எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற எப்பொழுதும் என்னுடைய மூளையிலும் உயிரிலும் உடலிலும் கலந்திருக்கிற ரகுவை தேடி போனேன். ஒரு 6 மணி பற்றி வைத்துக் கொண்டு சிந்தாதிரிப்பேட்டையில் ஐயா வந்து அந்த இன்னமும் அந்த அந்த ஆட்டோ உங்களுக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறோம், கேட்டிக்கும் சந்தில் போவாங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் அந்த அந்த சாலை. அப்போ திக்கற்றவுக்கு தெய்வமே துணை என்பது போல ஐயாவை போய் பார்த்தேன். பார்த்த உடனே, இந்தியன் ஏன் கவலைப்படுறீங்க, 6 மணிக்கு இசை குழு அங்கே கொண்டு பெசன்ட் நகர்ல முதல் கச்சேரிங்க. ஐயா வந்து இசை கச்சேரி, அவர் அத்தனை பணம் நான் கொடுத்த பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன். அப்போ ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க இசை கச்சேரிக்கு. அப்போ கொடுத்த உடனே அப்போ இசை கச்சேரியில் முதல் பாடலாக ஐயா தான் பாடினாங்க பாட்டு. ரகு அவர்கள் தான் ஒரு அற்புதமான பாடலை எப்பொழுதும் பாடுவாங்க. ஐயா ஞானி, இசை ஞானி குரலிலே அவர் பாடுவார் ஜனனி ஜனனி என்ற பாடலை. நீங்கள் என்ன நினைச்சோம் நினைங்க, தாரத்தரையா எனக்கு கண்ணீர் வந்தது. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்ற பதில் அந்த கச்சேரி அப்படியே அன்னையிலேருந்து இன்று வரை நான் இசை கச்சேரி என்னுடைய தன்னம்பிக்கை இசைக்குழு வச்சிருக்கேன், will power ஆங்கிலத்தில். அதன் மூலமாக தன்னம்பிக்கையை நான் வளர்த்துக்கொண்டு நான் நடிக்க ஆரம்பித்தேன், பாட ஆரம்பித்தேன், கவிதை எழுத ஆரம்பித்தேன், பாடல். அதுக்கப்புறம் வந்து நான் தயாரிப்பாளர் ஆகிட்டேன். ஒரு 2 குறும்படம் இயக்கியிருக்கேன். இருந்தாலும் சும்மா ஒரு இதுக்காகலாம் எவ்வளோ இயக்குனர் இருக்காங்க, எவ்வளோ சாம்பவர் இருக்காங்க, எனக்கு தெரிந்ததை நான் பண்ணேன். ஆனால் இந்த நாளிலே நான் என்னை விட, நான் உயிரோடு இருப்பதை விட இயக்குனர் ஆறார் பார்த்தீங்களா, அதில் தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓடி வராங்க. 5 மணிக்கு நான் என் காலையில் இருந்துச்சு. நேற்று மௌன விரதங்க. மௌன விரதம் முடிச்சுட்டு முதல் வார்த்தையாக திரு ரகு அவர்களுக்குத்தான் என் மௌன விரதத்தை கலைத்து விட்டு பேசினேன். நான் உண்மைங்க, இது வந்து நான் 30 ஆண்டுகளாக என் சகோதரிக்காக மௌன விரதம் இருக்கிறேன். அவர் மௌன விரதத்தை கலைத்து விட்டு அவருக்காக அழுதுகிட்டே பேசிட்டேன். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, திரைப்படம் திரைத்துறை உங்களை நம்பி இருக்கின்றது. இப்பொழுது ஐயா சொன்ன போல, திரு அழகா சொன்னாங்க, சண்முக ஐயா சொல்ல சொன்னாங்க, இன்னைக்கு சினிமா 1000 பேர் எடுக்கலாம், ஆனால் நல்ல சினிமாவை மக்கள் கண்டிப்பாக நம்பி பார்க்கிறார்கள். ஏதாவது நல்ல படம் வராதா? அந்த நல்லவர் தான் ரகு.
அந்த நல்லவர் தாங்க ரகு. அதுதான் உண்மை. இறைவர் எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க, இந்த மாதிரி மனிதர்களையும் அனுப்பி கெட்டவர்களை கொஞ்சம் திசை திருப்ப வைப்பாங்க. அதனால என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உயர்நீதிமன்றத்திலே நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கும் பொழுது அவருடைய நிறைய பேசிட்டே இருப்பேன். ஒரு சில வார்த்தைகளை ஒன்றையும் சொல்கிறேன். அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிடுறாங்க. அது இன்னமும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பார்ப்பீங்க சார். 6 மணி நேரம் மேடையில் நிற்கிறேன் சார். இசைக்குழு பாருங்க, என் குருவுக்கு முன்னாடி நான் நிற்கிறேங்க, கண்டக்டர் அவர் நடுவராக ஐயா நிற்கிறாங்க. இவர் எங்க உயர்நீதிமன்றத்தில் சார் அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு சிறப்பு அழைப்பாளர் பாட்டு போட்டி, வழக்கறிஞர்லாம் பாட்டு போட்டி நடத்துகிறோம். அப்போ 6 மணி நேரம் சார் நீங்கள் சொன்ன அவர் சொல்லிட்டே இருக்காரு. தொலைபேசி தான் சார் செஞ்சேன், நான் அவரை நேரில் அழைக்கவே இல்லை சார். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, நான் தொலைபேசியில் அழைத்தேன், எல்லாரும் வந்துட்டாங்களே அப்படின்னு. வருவாங்க, அதே போலதான் வராது ரகு. சொன்ன உடனே உடனே வந்துட்டார். வந்து 6 மணி நேரம் உட்கார்ந்தாங்க, எந்த விதமான சலனமும் இல்லை. வழக்கறிஞர் அப்படியே யாருங்க இவரு அப்படி ஊக்கப்படுத்தினார். கை தட்டவே மாட்டாங்க வழக்கறிஞர்லாம். ஆனால் வழக்கறிஞர்ல கை தட்ட வச்சு உற்சாகப்படுத்தி 1000 பேர் வழக்கறிஞர்கள் இருந்த சூழ்நிலை அவர் பாட்டு போட்டு நடத்தி சார், யாருமே எதிர்பார்க்காத ஒரு 70 வயசு வழக்கறிஞர் அம்மா தான் வந்து முதல் பரிசை வாங்கினாங்க. எந்த இடத்துலையுமே சுதியும் சுரமும் இசையும் பார்த்து சரியாக 3 பரிசை வழங்கி அவர் சென்றிருந்தார். அந்த நிகழ்வு கூட உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய சாதனையாக நினைத்தேன். ஏனென்றால் எப்படியாவது ஒரு சிறப்பு உயர்நீதிமன்றத்தில் வர வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். உயர்நீதிமன்றத்திலே எனக்கு இருக்கிற சக்தியை பயன்படுத்தி அவருக்கு வாய்ப்பை கொடுத்தேன். இப்பொழுது உயர்நீதிமன்றம் அல்ல, இந்த உயர் உலகத்திலே அவர் எழுச்சி மிகு ஒரு இயக்குநராக வரப்போகிறார். அவரோடு சேர்ந்த இந்த நடிகர் நடிகைகள், அதே போல தயாரிப்பாளருக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நான் நன்றி சொல்றேன். அவங்க தான் தெய்வம், அவங்க தான் தெய்வம் என்று சொல்லி இந்த வாழ்த்தை வந்த உங்களை அத்தனை பேருக்கும், முக்கியமா அந்த தொலைக்காட்சி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் நம்மளோட தெய்வங்களுங்க. அதை போய் சென்று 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 சேர்க்கிறாங்க பாருங்க. அதனால அறியாத பசங்களை கடைசியா நான் முடிச்சிடுறேன். ஏன்னா நான் நிறைய நேரம் பேசுவேன் சார், நான் நிறைய பேசுவேன், அதிகமாக பேசுவேன். ஆனால் ஆக்கப்பூர்வமாக இருக்கும், யாருக்கும் தொந்தரவு இருக்காது. கடைசியாக முடிக்கிறேன். ஐயா வந்து என்கிட்ட ரகு அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி இந்தியன் இந்த மாதிரி ஒரு இயக்கம் பண்ண போறேன் அப்படின்ட்டு. இசை பாருங்க, இசையமைச்சிட்டு இருக்காரு. அதுவே எனக்கு வந்து 20 ஆண்டுகள் ஒரு ஐயோ என்னடா நான் என்னன்னா நான் என் படம் பண்ண போறேன். இப்போ அடுத்த மாசம் என்னுடைய படப்பிடிப்பு ஆரம்பம். அப்போ பண்ணும்போது இவர்கிட்ட போறேன், என்னால் இசையமைக்க முடியல, உங்களை மீறி என்னால் இசையமைக்க முடியாது, அதனால நீங்க வந்து என்னோட சேர்ந்து இசையமைக்கணும்னு சொல்றேன். கண்டிப்பா அதுக்கு நான் இணை இசை போட்டுக்கிறேன், நீங்க இசை போட்டுங்கன்னு சொல்லுங்க சார். இது உண்மை நடந்தது. எங்க இயக்குனர் சதாம் இருக்காரு, என்னுடைய அன்பு வழிகாட்டி சேகர் இருக்காங்க. நான் இயக்குனர் சதாமை கூட்டு போய் கேட்கிறேன். அப்போ சொன்ன வார்த்தை பாருங்க, இந்தியன் நீங்களும் இசையமைப்பாளர் நானும் இசையமைப்பாளர், ரெண்டு பேரையும் சேர்த்து போடலான்னாரு.
சார் டியூன்லாம் முடிச்சுட்டு எல்லாம் மியூசிக்லாம் முடிச்சு ஐயாவும் நானும் முடிச்சு சொல்றாரு, உங்க பேரையும் நான் மேலே இசையமைப்பாளர் போடுறேங்கிறார். எப்படிப்பட்ட மனம் பாருங்க. அப்பா அம்மா உண்மையிலே சொல்றாங்க, அவங்க அப்பா அம்மா நான் பார்க்கவே இல்லைன்னு வரைக்கும் இது வரைக்கும் பார்க்கல, இன்னைக்கு பார்த்தேன் பாப்பாவை. உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பெறத்துக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் கடைசியாக வந்து இந்தியன் ஒரே ஒரு விஷயம், நான் தீபாவளிக்கு போகிறேன் சார், நான் தீபாவளி அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் போகிறேன், ஒரு நேரத்தை ஒரே ஒரு கடைசியாக முடிச்சிடுறேன். அப்போது ஒரு கதையை சொல்கிறாங்க சார், உண்மையாக சொல்கிறேன், ஸ்கிரிப்ட் சொல்லணும்னா அப்படி சொல்லுங்க. ஸ்கிரிப்ட் சொன்னார், ஒரே ஒரு வரி தான் சொன்னார், இதான் இந்தியன். திகிலோட சொன்னார் ஸ்கிரிப்டை, மர்மமா சொன்னாரு, ரகசியமா சொன்னாரு, ஆக்ரோஷமா சொல்ல, அமைதியா சொன்னாரு. எனக்கே அது ஆகா அற்புதம். உடனே சொல்றேன், விடாதீங்க, பிடிங்க, இந்த கதையை எடுத்துருங்க, எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். இந்த வாய்ப்பை இந்த மேடையில கொடுத்ததற்காக எல்லாம் வல்ல இறைவருக்கும் உங்களுக்கும் தாய் தந்தைக்கும் உங்கள் அத்துணை கண்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வாழ்க நீங்கள், வளர்க இந்த கலைத்துறை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்தியனாக.